நம்ம ஸ்கூல் டூர் முடிஞ்சிச்சு இல்லப்பா? எஸ் எஸ் ஸ்ரீமதி, நமக்கு எப்படியோ இப்போ ஸ்கூல் டூர் எல்லாம் முடிஞ்சிடுச்சு. நல்லா ரிலாக்ஸ் கூட பண்ணி வந்தாச்சு. Okay, we have to play something. ரொம்ப நாள் ஆச்சு. It's a very long gap you know. ஸ்கூலில் டைம் ஸ்பெண்ட் பண்ணனால நம்மளால சுத்தமாக விளையாட முடியல. ஸோ நம்ம எல்லாம் ரொம்ப நாள் கழிச்சு நம்ம இன்னைக்கு தான் ஒன்று சேர்ந்துருக்கோம். ஆ, அதுவும் சரிதான்ப்பா. சரி அசோக் சுந்தரி, உனக்கு அந்த ஆவத்தி தன்ஸ்வதி படி தெரியுமா? இன்னும் ஆளுங்களே காணும், அவங்களே விளையாட கூப்பிட்டோமேப்பா. அதுவா ஸ்ரீமதி, அவங்க வந்துட்டு ரெடி ஆகிட்டு ஏதோ வந்துட்டுக்கேன்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் டைம் ஆகுமா, ஏன்னா அம்மா அவங்களுக்கு அவங்க அம்மா அவங்களுக்கு பால் கொடுத்துருந்தாங்க. ஓ, பால் கொடுத்துட்டு இருந்தாங்களா? சரி சரி, வரட்டும் வரட்டும். அவங்க வந்தோடனே நம்ம விளையாட ஸ்டார்ட் பண்ணலாம், ஓகேவா? ஆவட்டி தன்ஸ்வதி, நீங்கள் ரெண்டு பேரும் அவங்க உங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் விளையாடுங்க, சரியா? ஆ ஓகேங்கம்மா. மேடம், ஆ சொல்லுங்கம்மா. நீங்கள் வந்துட்டு அந்த எம்டி இன்டர்நேஷ்னல் ஸ்கூலோட அந்த தமிழ் டீச்சர் தானே? ஆ எஸ்மா. மேடம், ஸ்கூல் எப்போ திறக்குது? ஸ்கூல் வந்து ஜூன் சிக்ஸ் அன்னைக்கு திறக்கும்மா நம்ம ஸ்கூலில். ஓ அப்படிங்களா? ஏன் சொல்கிறேன்னா ஏன் கேட்குறேன்னா என் பேட்டி உங்கள் ஸ்கூலில் தான் படிக்கிறா. ம் ஓ அப்படியா? Okay ma'am, anyway June six தான் ஸ்கூல் திறக்கும், ஓகேவா? Okay madam. சூதானமாக போயிட்டு வாங்கம்மா. ஆ ஓகேம்மா. அட ஆவட்டி தன்ஸ்வதி, ஒரு வேளை நீங்கள் வந்துட்டீங்களா? உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். வாங்க வாங்க. பசங்க எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? ம் ஒன்றும் உட்காந்து பேசிட்டு இருக்க மாதிரி இருக்கு. அட பசங்களா பசங்களா என்ன எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? நம்ம எல்லாம் சேர்ந்து விளையாடலாமா? நம்ம எல்லாரும் சேர்ந்து விளையாண்டு ரொம்ப நாள் ஆச்சு. அட ஆமாங்க வைஷ்ணவி அக்கா, நீங்கள் சொல்கிற கரெக்ட் தான். நீங்களாம் இருந்திருந்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், டூ நீங்களாம் டூர்னு டூருக்கு வந்திருந்தீங்கன்னா நாள்தோறும் விளையாண்டுருப்பீங்க தெரியுமா? ம் அது என்னவோ கரெக்ட் தான் தீப்தி. அதனால என்ன, இப்போ நான் வந்துட்டேன் இல்லை, நம்மளாம் சேர்ந்து விளையாடலாம், ஓகேவா? எப்பவும் விளையாட விளையாடுற மாதிரி விளையாடாம இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமாக எல்லாரும் விளையாடலாம், ஓகேவா? அக்கா, where is Rose and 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 Rapunzel எல்லாம் எங்கே போயிட்டாங்க? ஓ, ரோஸ் ரப்பன்சல் பற்றி கேட்குறீங்களா? அவங்க வந்து டிவி பார்த்துருக்காங்கப்பா, ஒரே முக்கியமான ப்ரோக்ராம் அதுக்கு. அதனால அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு, அதனால அங்கேயே உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. தமிழ் நான் மட்டும் வந்திருக்கான் இங்கே. ஓகே, ஸோ இப்போ நம்ம எல்லாம் விளையாடலாம், டிஸ்கஸ் பண்ணலாமா ஒன்றா சேர்ந்து? சரிங்கக்கா, ஓகே ஓகே.
நம்ம எல்லாம் விளையாடுறதுக்கு முன்னாடி என்ன நான் ஒன்று ஒன்று எடுத்துன்னு வர போகிறேன், ஓகேவா? என்ன காட்டுன்னு வர போகிறீங்க? அக்கா எப்பவும் போல சர்ப்ரைஸ் ஆக்காம ப்ளீஸ்க்கா சொல்லுங்கக்கா. அதெல்லாம் கிடையாது ஸ்ரீமான், எப்போவுமே நான் பண்ண போது சர்ப்ரைஸான பண்ணுவேன். அப்படின்னா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? ஓகே, நான் வீட்டுக்கு போய் அந்த முக்கியமான பொருளை எட்டுன்னு வந்துடுறேன். நீங்கள் அப்படியே வெயிட் பண்ணுங்க, ஓகேவா? வாவ், நீங்க வளர்க்குற நாய்க்குட்டி அக்கா சூப்பரா இருக்கு, கியூட்டா இருக்கு. ஆமா ஸ்ரீமான், இது நான் வளர்க்குற நாய்க்குட்டி சரியா? நம்ம குடும்பம் வந்துட்டு நிறைய பேர் இருக்காங்க. ரோஸு, ரப்பன்சல், தம்பிலினா, ஜானு, அம்மா, அப்பான்னு சொல்லிட்டுன்னு. ஸோ அதனால எல்லாருக்குமே ரொம்ப போர் அடிக்கும். சில பேர் டிவி பார்க்குறாங்கன்னா வச்சுக்கோங்களேன், எல்லாருக்கும் ஒரு ஒரு பீஸ் ஆஃப் என்டர்டெயின்மெண்ட் தேவைப்படுது. ஆமாம், டாய்ஸ் எல்லாம் கூட ரொம்ப பழசாயிடுச்சு. சரி, அதனால அம்மான்ட்டு என்ன யோசிச்சாங்கன்னா, ஒரு நாய்க்குட்டி வாங்கினான்னா குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் விளையாடலாம், குடும்பத்துக்கு யார் குடும்பத்தில் இருக்கிற யாருக்குமே போர் அடிக்காது, நல்லா டைம் பாசிங்காக இருக்குன்னு சொல்லிட்டேன்னா அம்மாண்டு நாய்க்குட்டியே நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தாங்க. சூப்பராக கொண்ட நாய்க்குட்டி. தினமும் நம்ம இதோட தான் விளையாடுவோம் தெரியுமா? இது சொல்ல போனால் நம்ம வீட்டோட செல்ல பிராணி, ஒரு பெட்டு. வாவ் வைஷ்ணவி அக்கா, உங்க பெட்டு ரொம்ப கியூட்டா இருக்கு, ஹம்சமா இருக்கு அப்படியே. ஓ, பால் அடிச்சு விளையாடுதோ? ஆமா ஆமா, பால் அடிச்சு தான் டெய்லி விளையாடுவோம் தெரியுமா? நம்ம டெய்லி ஏதாவது பந்து கொடுத்தா வச்சுக்கோயேன், அப்படியே பாட்டுக்கு விளையாடுவோம். நம்ம வந்து அது டெய்லி அந்த ஃபுட்டு கொடுக்கணும், தண்ணி கொடுக்கணும், அதை நம்ம க்ளீ அதை டெய்லி க்ளீன் பண்ணணும். அதை எல்லா வேலையும் நானே பார்த்துப்பேன். இன்ஃபேக்ட் எனக்கு பெட்டு வளர்க்குறதுனா ரொம்ப பிடிக்கும். எனக்கு தெரியும் பெட்டு வளர்க்குறது சாதாரண விஷயம் இல்லைன்னு சொல்லிட்டுன்னு. இன்ஃபேக்ட் அம்மா அப்பா கிட்ட நான் தான் பெட்டு வாங்கணும்னு அடம் பிடிச்சேன். ஏன்னா ஏன்னா பெட் வளர்க்குறது எவ்வளோ தான் கஷ்டமாக இருந்தாலும் எனக்கு ரொம்ப ஈஸியாக தான் எனக்கு தோணும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓ அப்படியா வைஷ்ணவி அக்கா, சரி சரி. ஆ இன்னொன்று சொல்ல மாட்டேன் பாருங்க, என்னோட பெட்டுக்கு இன்னொரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு. இந்த பெட் நம்ம என்னோட பெட்டு என்னோட நாய்க்குட்டி டான்ஸ் ஆடும். அப்படியா அக்கா? ஆமா ஸ்ரீமட்டி, உனக்கு தெரியா, உங்க எல்லாருக்கும் தெரியாது, நம்ப கூட மாட்டீங்க, நல்லா தெரியும் ஓகேவா? இப்போ சொல்றேன் பாருங்க, என் நாய்க்குட்டி நான் என்ன சொன்னாலும் பண்ணும், அப்படிதானே? ஓகே, இப்போ இப்போ சொல்றேன் பாருங்க, நாய்க்குட்டி டான்ஸ் ஆடு. இப்போ சொல்லிட்டே பா இப்போ சொல்லிட்டே பார்த்தீங்களா, இப்போ தானா ஆட ஆரம்பிச்சிடும். வா, ஆஹா வைஷ்ணவி அக்கா, உங்க டாக் சூப்பரா டான்ஸ் ஆடுதே பாத்தீங்களா? இந்த மாதிரி தான் சூப்பரா டான்ஸ் ஆடும். வைஷ்ணவி அக்கா உங்க நோக்கி தான் வருது. நோ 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 ஸ்ரீமதி, இது என்ன நோக்கி தான் வந்துட்டுக்கு. Wow Xavi cute. ஆஹா, இப்போ என்ன நோக்கி தான் வருது, எல்லார நோக்கியும் வந்துட்டே இருக்கு. ரொம்ப கியூட்டா இருக்கு இந்த பப்பி. பப்பி குட்டி எப்படி இருக்கீங்க? ஆ நல்லா தடவை இல்ல போல இருக்கே, எனக்கே ரொம்ப புடிச்சு போச்சுக்கா உங்க பெட்டு. பாத்தீங்களா, இப்படித்தான் எல்லாருக்கும் இந்த பெட்டு புடிச்சு போயிடுறது, யார் பார்த்தாலுமே.
My God Vaishnavi அக்கா, இது என்ன நோக்கி தான் பண்ணதுக்கு? நோ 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 தமிழினாக்கா, இது என்ன நோக்கி தான் வருது? Cute puppy, come here, come here, I am your new friend. T. <laughs> ஆஹா, இது என்ன நோக்கி தான் வந்திருக்கு என்ன? ம், இல்லை உங்க நோக்கி வருதோ, என்ன நோக்கி தான் வந்துட்டே இருக்கு. கியூட் பப்பி, பப்பி நல்லா டான்ஸ் ஆடுறியே. இது மியூசிக்ல கூட வருதேக்கா? ஆமாப்பா, இது இது மியூசிக் கூட பாடும் பாடும், மியூசிக் போடும், என்னென்னமோ பண்ணும். இது மல்டி டேலண்டட் பெட்டு இன்னும் சொல்ல போனா. ம்.